வீட்டுல யாருங்கோ?
யார் நீங்களா?
பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்காக நிதி திரட்டலாம்னு வந்திருக்கோம்.
யாரு பாதிச்சிருக்காங்க? யாருக்காக நிதி?
ஜம்பிங்ல ஜான்சி ராணி, தில்லுல டிஸ்கோ ஜகா வாங்குறதுல ஜக்கம்மா.
அந்த பரம்பரையில வந்த எங்கம்மா சைதை தமிழரசி. இந்த தள்ளார வயதிலும் பொல்லாத புலியன தவறுகளை சுட்டிக்காட்டும் தங்க தலைவி. அதற்காகத்தான் தாக்கப்பட்டாய் எங்கள் தலைவி. அவர் பேச்சை எங்கள் உயிர் மூச்சு.
சைதை தமிழரசியா? நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
டேய் மண்டையா, அம்மாவுக்கு எல்லா விஷயம் தெரியும் போல இருக்கு.
ஆமா, நீங்க சைதை தமிழரசிய பாத்திருக்கீங்களா?
மணி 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 மணி, நான் சொல்றேன். அவங்க தம்பிங்க.
ஆமா, எங்க அக்கா தான் அவங்க.
மாமா.
ஆமா. இப்ப அவங்க எங்க இருக்காங்க?
மேல போறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆமா, இப்ப உங்களால அவங்களை பார்க்க முடியாதுங்க. அவங்க இன்னைக்கோ நாளைக்கோ ஜவ்வுல கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
டேய் தம்பி, நானே சும்மா இருக்கிறேன். மாமாவுக்கு என்னடா இவ்வளவு வாடகை வேண்டி இருக்கு?
இப்ப நான் சொல்றேன், அவங்க பேச்சு மூச்சு இல்லாம இல்ல, பேசிட்டு தான் இருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்களா? யாரு?
தமிழரசி.
எங்க?
இங்கதான்.
யாருகிட்ட?
உங்ககிட்டதான்.
எங்க கிட்டயா?
எங்க கிட்டயா?
உள்ள பாருங்க. புரியலையா? நான் தான் தமிழரசி.
மன்னிச்சுட்டாங்க. இருந்து ஒரு வா சாப்பிட்டு போன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய்யா, முன்ன பின்ன என்ன பார்த்ததும் கிடையாது, நான் எப்படி இருப்பேன்னு கூட தெரியாது. ஆனா என் பேரை சொல்லி நிதி வசூலிக்க மட்டும் தெரியுது உங்களுக்கு. என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுக்கே வந்து என்கிட்ட நிதி கேட்பீங்க? உழைச்சு சாப்பிடணுங்கிற அறிவு இல்லை உங்களுக்கு.
நான் சொல்லுங்க, இவன் கேட்க மாட்டேன்ட்டான்.
உழைக்கிறதுக்கு நான் தயார்.
நானும் தாயாரு.
அம்மா
அம்மா,
சரியான வேலை, கரெக்டான கூலி நான் தரேன். செய்வீங்களா? உங்களை மாதிரி ஆளுங்க தான் எனக்கு தேவை.
வேலை நீங்க வெக்கமா இருக்கிறீங்க.
அதெல்லாம் ஒண்ணு தப்பு இல்லப்பா. வாங்க.
2 நாள் கழிச்சு நான் பேச போற கூட்டத்துல எம்எல்ஏ அறிவரசோட ஆளுங்க என்ன அடிக்கிறதுக்காகவும் என் கூட்டத்துல கலவரம் பண்றதுக்காகவும் வருவாங்க. அவங்களை தடுத்து நிறுத்தி நீங்க தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
அது எங்களுக்கு ரொம்ப சாதாரணம்.
எப்படி?
அன்னைக்கு நான் கூட்டத்துக்கே வரமாட்டோம்.
சும்மா இருப்போம். விஷயத்துக்கு வருவோம். கண்ணா பண்ணாரு கூட்டத்தில் விட்டு அடிக்கிறதுக்காக 100 கோலி சோடா, எங்களுக்கு வீரம் வர்றதுக்காக விஸ்கில கலந்து அடிக்கிறதுக்கு 10 ஸ்பென்சர் சோடா,
200 அழுகிற முட்டை அது அவங்க மூஞ்சில அடிக்கிறதுக்கு, 100 நல்ல முட்டை அது நாங்க உடைச்சு குடிக்கிறதுக்கு.
எல்லாம் ரெடியா இருக்கும்.
அட்வான்ஸ்.
இப்ப கிட்ட பணமா இல்ல.
உள்ள அண்டா இருந்தா எடுத்துவாங்க, நாங்க அடகு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க.
கடை அடிச்சுவா, சீக்கிரம் போலவா. நன்னாரி சர்பத்துங்கோ.
கேஸ் துரை, கேஸ் எதுக்கு சொல்றது தெரியுமா? ரெண்டு பேருக்கு அளவு சரியா இருக்கான்னு பாத்துக்கிறதுக்கு.
சொல்லு.
ஸ்டாப். ஏற்கனவே நீ 4 ரவுண்டு போட்டிருக்க, இது 5வது ரவுண்டு. 4 ரவுண்டுக்கு மேல போனால நீ தர ரேட்டுக்கு தாரத அப்படியோட பாட ஆரம்பிச்சிருவ.
ஓ, என்னைக்காவது ஒரு நாள் 4 ரவுண்ட் அடிச்சோன்னு பாடி இருப்பேன். தினம் 4 ரவுண்ட் அடிச்சோன்னு பாடுவாங்களா? சொல்லிட்டு சரியா?
இல்ல, அந்த தமிழரசி
சைதை தமிழ் அரசி அவ்வா, அவள் கண்கள் ஹைடெக்ஸ் மைதப்பா, மூக்கு ரெண்டும் மாம், அவன் உதடு இருக்கு உதடு, அது க்ளோஸ் அப் டூத் பேஸ்ட், பல்லு கோல்கேட் ஜெல்லு, கண்ணு சரவணா ஸ்டோர் கிண்ணம், காதல் அவதா ஜுவல்லரி, மொத்தத்தில் அவள் ஒரு டயானா கலர் டிவி.
எத்தனை இன்ச்சுங்கோ 18ஆ 20யா?
தெரியாத.
நான் ஸ்கிரீனோட லெப்ட சொன்னேன். துரை போட்டு பாப்பியா?
காசு கொடுத்து வாங்கினா போட்டு பார்க்க இருப்பேன்.
பார்க்கும்போது சொல்லு, உன் தயவுல நானும் வந்து பாத்துக்கிறேன்.
சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் வீட்டுக்கு போறேன்.
இந்த மாப்பிள்ளை வீடே தெரியாதியா? கப்புன்னு இங்கே படு.
யோ, என்னது படுக்க போறீங்களா? வாங்க வீட்டுக்கு போங்கய்யா. படுக்கிற இடத்த பாரு.
நாங்க இங்கே படுத்துக்கிறோம், எங்களை சுத்தி நீ வீடு கட்டியா?
கட்டுவோம் கட்டுவோம்.
மணி, பக்கத்துல மெத்த போட்டு வச்சுக்கிறேன், வந்து படு.
படுக்கணும்பா. இனிமே உட்கார்ந்து காலை நீட்டி சங்கடமா இருக்கு. யோ பக்கத்துல நிக்கிறவ, you pushing, I am sleeping.
அவட இங்கிலீஷ் வேற பெரிய தொல்லை முடிச்சவனு போல. போட ஃபர்ஸ்ட் நைட்டே நடத்துவானு போல.
ஆமா, உடம்பு வலி எல்லாம் போச்சுடா சாமி.
என் புள்ள தூங்குற அழகே அழகு. ராஜா தர கண்ணு எந்திரிப்பா. வயசு பையன் இப்படி கவுந்தடிச்சு தூங்க கூடாதுப்பா. எந்திரிப்பா. என் மசக்குட்டி எந்திரிடி. நேத்து ராத்திரி படுத்தீங்க, இன்னைக்கு விளக்கு வைக்கிற நேரம் கூட ஆயிப்போச்சு. எந்திரியா. குயில் குஞ்சு, நீயாவது எந்திரிடா. எந்திரிக்க மாட்டீங்களா? பிறந்ததுல இருந்து இன்னைய வரைக்கும் ஒரு நாளாவது காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு சூரிய உதயத்தை பாத்திருக்கீங்களா?
நாங்க ஏன் பார்க்கணும்? எங்க பேர்ல ஒரு மரியாதை இருந்தா அது வந்து பார்த்துட்டு போட்டோம்.
ஓ, நீங்க பாக்க மாட்டீங்களாக்கும்? இது என்னடா சைக்கிள் செயின்?
என்ன பெரியமா இப்படி கேட்ட? நாங்க ரெண்டு பேரும் பெரிய ரவுடி இல்ல. எங்களுக்கு எந்த நேரத்துல எந்த ரூபத்துல எப்படி ஆபத்து வரும்னு சொல்ல முடியாத. கபால்னு சைக்கிள் செய்யற முடிவு மூஞ்சில எரிஞ்சிட மாட்டேன்.
யார் முஞ்சில?
அவன் மூஞ்சில் நான் எறிவேன், என் மூஞ்சில் அவன் எறிவான்.
அதானே, உன் கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான்டா என் புள்ளையும் கூத்தடிக்க ஆரம்பிச்சுட்டான்.
இல்லன்னா இதுக்கு முன்னாடி ஊர் ஊருக்கு டிராமா போட்டுட்டு இருந்தானாக்கு, இப்பதான் கூத்தடிக்கிறானா?
வாய் மூடு.
அடேங்கப்பா, இது சங்கீத கொட்டாவிடா சாமி.
அப்பா, அது கிடக்கட்டும். நேத்து ராத்திரி எந்த கடையிலடா சாராயம் குடிச்சீங்க? நிதானமே இல்லாம நடு ரோட்ல கிடந்திருக்கிறீங்க. சலூன் சாமி கண்டு கொண்டாந்து விட்டுட்டு போனான்.
ஆமாம்மா, நேத்து குடிச்ச சாராயம் இல்ல சாராயம், அது ரொம்ப மோசமான சரக்கு, எகிரிடுச்சு. இருக்குதும்மா.
ஏன்பா இப்படி கண்ட கண்ட சாராயத்தை எல்லாம் குடிச்சு வயித்தை கெடுத்துக்கிற? கள்ள சாராயம் குடிச்சு எத்தனை பேருக்கு கண்ணே போயிடுச்சுன்னு பேப்பர்ல எல்லாம் வருது. என் கண்ணு குட்டிக்கு அந்த மாதிரி எல்லாம் ஆயிடக்கூடாதேங்கிறதா என் கவலை. இத பாரு, இனிமே நீ சாராயம் எல்லாம் குடிக்க கூடாது. ஆமா, இதத்தான் குடிக்கணும். பிசுக்கோத்த பிராந்தி.
ஐயோ அம்மா அம்மா சூப்பர் அம்மா, எனக்கு இப்பொழுதே சாப்பிடணும் போல் இருக்கிறது.
எனக்கு சோடா கூட வேண்டாம், நான் அப்படியே சாப்பிடுவேன். சீக்கிரம் உடை, சீக்கிரம் உடை.
மசக்குட்டி, அம்மா உனக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கால் எடுப்பா. குவார்டர் பாட்டிலுக்கு பாக பிரிவினையா?
இந்த பாரு, பல்லு வளர்க்காம எல்லாம் குடிக்க கூடாது. பாரு, தினம் சாராயத்தை குடிச்சு குடிச்சு பல்லெல்லாம் மஞ்சளா இருக்கு.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிச்சா பச்சையா மாறிடுமா?
வாய மூடுற. மசக்குட்டி, பல்லு பல பலன்னு இருக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு மருந்து கொண்டாந்துருக்கேன்.
என்ன?
இந்த பாரு, பிளீச்சிங் பவுடர். ஆம இத போட்டு கழுவுனா கக்கூசே பல பலன்னு ஆயிடுதுப்பா.
பிளீச்சிங் பவுடர் போட்டு பல்ல விளக்குங்க, டூத் பேஸ்ட் போட்டு கக்கூச கழுவுங்க. துரை, சும்மா சொல்லக்கூடாதுப்பா, நம்ம குடும்பம் விஞ்ஞானி குடும்பம்ப்பா.
பின்ன இல்ல, விளக்கிட்டு அப்புறமா குடிங்க.
முடிச்சிட்டுமா அம்மா போயிட்டேன்.
பெரியோர்களே, தாய்மார்களே, பெருங்குடி மக்களே, இன்று மாலை 7 மணி அளவில் அம்மன் கோயில் திடலில் உங்கள் அபிமான பேச்சாளர் சைதை தமிழரசி அவர்கள் இன்றைய அரசியல் நிலையை பற்றி பேருரையாற்ற இருக்கிறார்கள். அலைகடலென திரண்டு வாரேன்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே,
இல்ல எங்களுக்கு வீரம் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிக்கிட்டோம்.
நீங்க எல்லாம் மைக் டெஸ்ட் பண்றது இல்லையா, அது மாதிரிதான்.
தாய்மார்களே, என் தங்கத்தின் தங்கங்களே, தாய்க்குல சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் தன் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறாள் இந்த சைதை தமிழரசி.
ஏய் வந்தாங்கப்பா, எகிரு.
கூட்டத்தோட வந்திருக்கீங்களாடா? நான் பழைய சைதை தமிழரசி இல்லடா, இப்ப பாதுகாப்புக்கு ரெண்டு பெரிய ரவுடிங்களோட வந்திருக்கேன். விட்டா உங்களை காடை கடிக்கிற மாதிரி கிழி கிழி கிழிச்சிட்டு வாங்க. Come on rowdies, come on.
அண்ணா நாங்க சும்மா வேடிக்கை பார்த்து மணி
யார் பாத்து செருப்பு அடிக்கிறத?
என்ன வேன் நிறைய வந்திருக்காங்க.
ஆமா, முன்னால போறோம், மூக்கு வாயில மண்ணை கப்பிடுவோம். அடிச்சிட வேண்டியதுதான். உட்கார்.
அடுத்த வேண்டியதா குடியா.
ஐயோ யோ யோ, என்னது எனக்கு பாதுகாப்பு கொடுப்பீங்கன்னு கூட்டிட்டு வந்தா இங்க வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க ஆம்பளைங்க இல்ல, உங்களுக்கு வீரம் இல்ல? ஓஹோ, ஒரு ரவுண்ட் அடிச்சா உங்களுக்கு வீரம் வருமா? குடியா குடியா அட குடியா.
வேணாம் வேணாம், ஏற்கனவே 4 ரவுண்ட் அடிச்சிருக்கான், 5வது ரவுண்ட் அடிச்சா கதை வேற.
ஐயோ, அந்த செருப்பு தக்கடி பழக்குயா.
வேற சொல்ல கேளு.
குடியா,
வேணாம் வேணாம். ஐயோ
இந்த குடி குடியா.
ஐயோ,
இந்தா இந்தா, come on ready, come on. சோடா பாட்டில் எடுத்து போது விளையாடு. Come on come on. யோ, இங்க நீ என்ன பண்ற? பாயா.
ஐ தங்க வளவி அழகா இருக்குதியா?
அரே பகவான் தங்கம் இல்லை, இது ரோல்டு கோல்ட் பித்தளை வளையல் இது.
பித்தாள வளவியா?
ஆமாங்கோ.
ஏயா பித்தாள வளவி நீயே சொல்ற, அப்புறம் ஏன் பணம் கொடுத்த?
அரே அம்மா, நம்ம கடை மேல இல்லாத போது நம்ம தம்பி இருந்தா பொறுக்கி பையன், அவன் இது மேல பணம் கொடுத்துட்டான்.
உன் தம்பி பொறுக்கி பையனா?
அரேமா அது இல்லேமா.
என்ன பொறுக்கிங்கிற இல்லைங்கிற?
அரே அம்மா, நம்ம பேச்சிலே நம்பிக்கை இல்லைனா இதை பாருங்க, ரசீது பாருங்க, உங்க புள்ள கையெழுத்து போட்டுக்கிறான்.
யாரு? என் மொத்த குட்டி கையெழுத்து போட்டிருக்கா? எங்கேயா கண்டா கண்டா? ஏன் முனியம்மா, ராக்கம்மா, கன்னியம்மா, ஏன் ரமணி, எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. இந்த பாருங்க என் புள்ள எவ்வளவு அழகா கையெழுத்து போட்டிருக்கான். பாரு பாரு பாரு.
கூட்டுங்க கூப்பிடுங்க, கூட்டுங்க கூட்டுங்க, போலீஸையும் கூப்பிடுங்க.
யார் தெரியுமா போலீஸ் பிடிச்சு கொடுக்க போற? இந்த சேட்டானியா?
ஏன் தொப்பி திருடிட்டியா?
என் மொசக்குட்டி, இவ்வளவு அழகா நீதான் கையெழுத்து போட்டியா? என் ராசா,
நான் தான் பெரியமா போட சொன்னேன்.
என் தங்கம். இந்த சேட்டு பித்தாள வளவிக்கு பணத்தை கொடுத்து உங்களை ஏமாத்திருக்காண்டா.
என்ன சொல்ற? நம்மளே ஏமாத்துறானா? காது விடு போசியம். ஏய், யார் அவன் மம்பிள் கம்பிள் கும்பிள்ங்கிறவன்? எங்க ஊருக்கு நீங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஏன்டா தமிழ் பேச மாட்டேங்கிறீங்க?
தமிழங்கிட்ட வட்டி வாங்க தெரியுதுல்ல, தமிழ் கத்துக்கிட்டா என்ன தப்பு?
கத்துக்க. முதல்லயே உரைச்சு பாத்திருந்தீங்கன்னா எங்களுக்கு இவ்வளவு பெரிய அவமானம் வந்திருக்குமா? என்னடா
எங்க குடும்பத்துக்கே வாழ்க்கையில இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டது இல்ல. ஏய், போங்கடா போங்கடா எல்லாரும். கேட்டு அவுத்து போட்டுட்டு ஆடுறா. பெரியமா, நீ உள்ள போ.
ஐயோ, என் பிள்ளைக்கு கோவம் வந்துருச்சு.
நீ போ உள்ள, போ உள்ள போ.
என்னால நிக்க முடியாது. ஐயோ வேணாண்டா.
நீ போயிடு போயிடு.
நீ போமா, இன்னைக்கு மூக்கு வாயில கட்டி ரத்தம் வர போகுது.
ஐயோ சேட்டு அம்சாமி.
ரத்தம் ரத்தம், I want ரத்தம்.
ஏய் ஏய், வாங்குடா டேய். அரே ஃப்ராட் திருட்டு பசங்களா.
சேட்டு, நம்மள திருட்டு பையன் சொல்றியா?
ஏய் சேட்டு, ஏன்னா நீ அடிச்சு விட்டனா ஆயிக்கடா.
நம்மள திருடுறியா?
ஏய் சேட்டு, மறுபடியும் மறுபடியும் நீ அடிக்கிற இந்த வாய்க்கா.
ஏய் சேட்டு, சேட்டு,
ஏய் அரே கொலே கொலே மறுபடியும் போட்டு
சேட்டு,
ஓ, என்ன மூக்கோயில ஒரே ரத்தமா இருக்குது? உங்களுக்குள்ள ஏதாவது தகராறா?
எங்களுக்குள்ள எந்த விதமான தகராறு இல்லைங்க.
அப்படியே அடிச்சுக்கிட்டீங்க.
சேட்டு எங்களை திருட்டு குடும்பம் சொல்லிட்டான்.
அதுக்கு சேட்டையில நீங்க அடிக்கணும்.
அவரை அடிக்க முடியாம தாங்க நாங்க அடிச்சுக்கிட்டோம்.
மானம் கெட்ட பசங்களை. எப்படிங்க நம்ம ஊமைய?
சொலா, ஆயிரம் சொல்லு, ராஜவம்சம் ராஜவம்சம் தான்டா. சூட்டு கோட்டு போட்டவனே என் மருமகன் என்ன அழகா இருக்கான் பாரு. என்ன அப்படி பாக்குற? நான் பேசுறது உனக்கு புதுசா இருக்குல்ல? கவலைப்படாத, புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே மேல போயிருவேன்.
விஸ்வம், 25 வருஷமா இவனை நான் நினைச்ச மாதிரி வளர்த்ததுக்கு உனக்கு தாண்டா நன்றி சொல்லணும். அந்த நன்றி எப்படி சொல்ல போறேன் தெரியுமா? இந்த மாதிரி கையெழுத்த இவங்கிட்ட சொத்து பத்திரத்துல வாங்க போறேன். சொத்து பூரா எனக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு விடுதலை தான். புரியல? எத்தனை நாளைக்கு தான் இதை வச்சு நான் உங்களை மிரட்டிக்கிட்டே இருக்கிறது? இதுக்கு ஒரு மரியாதை வேணா. ஒரு நாளைக்கு வேலை முடிஞ்சாலே சுட்டு தான் பார்ப்போம்னு சுட போறேன். ப ப ப விடுதலை. வட போலாம். டேய் சோலா, ரெஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு இவனை இதே ட்ரெஸ்ஸோட நம்ம பங்களாவுக்கு கூட்டு வர வேண்டியது உன் பொறுப்பு. இத்தனை வருஷமா நான் அந்த சொத்துக்காக பட்ட கஷ்டம் இனிமேதான் தீரப்போகுது.
என்ன மன்னிச்சிருப்பா. இந்த இயந்திர யுகத்துல அவங்களோட எடுத்து என்னால போராட முடியல. என்னால உன்னை காப்பாற்ற முடியல. இந்த விஸ்வ உயிரோட இருக்கிற வரைக்கும் உன்னை சாகடிக்க விட
பண்ணி எனக்கு என்னோட உயிர் நண்பன் மணிக்கும் மூக்கு வாயில ரத்தம்.
இதுக்கு ஒரு நாள் சமாளிச்சுக்க, நாளைக்கு பாக்கலாம்.
நாளைக்கு எதுக்கு இப்ப பாக்கலாமே. பைசா, டப்பு, துட்டு, மணி. நான் என் பாக்கெட்ல கை விடுறதா நினைச்சிட்டேன்.
உன்னோட பெரிய தொல்லை போச்சியா? இப்ப பணமா என்கிட்ட இல்லையா? இருந்த ஒரே ஒரு வயிறு முக்குத்தி எங்கேயோ தொலைச்சு போட்டான்.
வைர மூக்குத்தியா?
ஆமா.
ஒரிஜினலா? சொல்லி நானே தேடி இருப்பேன். எத்தனை பீட்ரூட், எத்தனை கேரட்?
அதெல்லாம் தெரியாது. அதோட விலை 2000.
2000 ரூபாயா? 2 lakhs. யா. மூக்குத்தி பூ மேல காத்து உக்காந்து பேசுதம்மா. ஒரு ஆஹா போடலாம்ல? அப்படி இல்லம்மா, ஒரு ஃபீலிங்கோட இங்கிருந்து வரணும். அது உட்கார்ந்து ஊறுதம்மா. பாஞ்சாலம் குறிச்சி. சின்ன சின்ன மூக்குத்தியா, வெள்ள கல்லு மூக்குத்தியா, கன்னி பெண்ணே உன் ஒய்யாரம் கண்டு கண்ணை சிமிட்டுற மூக்குத்தியா.
என்னய்யா பாட்டு ரொம்ப தூரம் போகுது, பார்வை ரொம்ப கிட்டக்க வருது, என்ன விஷயம்?
புரிந்து கொண்டாயா? உன் பேச்சென்னும் இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக துல்லோடு ஓடி வந்த என்னை ஏமாற்றாரு. செப்பு தமிழரசி, செப்பு.
சும்மா நெடு நெடுன்னு பனை மரம் மாதிரி வளர்ந்தா போறாதியா? ஆம்பளை கழகு வீரம், வீரனை தாயா ஒரு பொண்ணு விரும்புவா. நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த மூக்குத்தி அதோட திருகாணி அளவுக்காவது உங்ககிட்ட வீரம் இருக்குதாயா?
வீரமா அப்படின்னா
உனக்கு சொன்னா புரியாது.
என்னடி திரும்பி திரும்பி நடந்து போற?
இங்கதான் நிறுத்தியா? இம்மா பெரியமா, இந்த ஏரியா பிஸ்தா துரை வீடு தானா?
துற வீடு இதுதான். நீ சொல்ற பிஸ்தா முந்திரியெல்லாம் இல்ல. நீ யாரு?
நான் யாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது துரை வீடு தானா?
துற வீடு இதுதான். அவன் என் புள்ளதான்.
துரை இருக்கானா?
துற இருக்கா நாவா? மரியாதை மரியாதை. இத பாரு, நீ யாருங்கிறத சொல்லு, அதுக்கப்புறம் அவர் வீட்டுல இருக்கிறாரா இல்லையாங்கிறத நான் சொல்றேன்.
என்னையா யார் என்று கேட்கிறாய்? வங்க கடலோரம் சிங்கமென சங்க தமிழ் முழங்கும் தங்க தமிழ் மகள் இந்த சைதை தமிழ் அரசி.
ஓஹோ, ஏண்டி அந்த கவரிங் விளைவுக்காரி நீதானா? உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பிள்ளைகிட்ட பித்தாள வளவிய கொடுத்து அடகு வச்சு பணம் வாங்கிக்க சொல்லிருப்ப.
விஷயம் தெரிஞ்சு போச்சா? ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
என்னடி சின்ன தப்பு?
பெரிய தப்பு தான் வச்சுக்கையா.
எப்படி வச்சுக்கிறது? உன்னால எனக்கு என் பிள்ளைக்கும் இந்த ஏரியாவிலேயே எவ்வளவு பெரிய அவமானம் ஆயிடுச்சு. நாங்க என்னமோ பித்தாள வளவிய கொண்டு போய் சேட்டு கடையில அடகு வச்சு அதுல என் புள்ள பிராந்தி வாங்கி குடிச்சு நடுரோட்டுல விழுந்து கிடந்த மாதிரி ஆயிடுச்சு. இனிமே என் புள்ளைய தேடிக்கிட்டு மூக்குத்தி வளவி அருணா கொடின்னு வந்த நடக்கிறது வேற.
ஏய் கிழவி, நீ கூப்பிடுறியா இல்லடா உள்ள மாட்டுமா?
ஆமா, போயிடுவியடி போயிடுவியடி.
என்ன யார் சத்தம்?
விளையாடாத, மரியாதையா பணத்தை வாங்கிட்டு மூக்குத்தை திருப்பி கொடு.
தமிழே, எகிரி அடிச்சன்னா நீ தவளு. அவருதான் மூக்குத்தியே வாங்கலன்னு சொல்றாருல. என் மகரு சொன்ன பேச்சு தவறவே மாட்டாரு. மரியாதையா இடத்த விட்டு நகரு. என்னடி ஆளாத்தி எடுத்து துப்புற?
சரியான திருட்டு குடும்பமா இருக்கு.
அசிங்கொப்ப மகளை யார பார்த்து திருட்டு குடும்பங்கிற?
ஏமா ஏமா, ஐயா வேண்டாம், அடிக்காதம்மா அடிக்காதம்மா.
என்னடா நம்மள பார்த்து திருட்டு குடும்பங்கிற? பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா?
இல்லம்மா, அது இல்லம்மா, ஒரு வயசுக்கு வர போற பொண்ண, வயசுக்கு வந்த பொண்ண நடு ரோட்ல நிக்க வச்சு திட்டுறது தப்புமா?
பின்ன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் வெத்தலை பாக்க வச்சு திட்டணுங்கிறியா? என்னடி?
இத பாரு டி, என் மூக்குத்திய டி திருப்பி கொடுக்கல டி, நான் போலீஸ் வரைக்கும் டி போக வேண்டிய டி வரும் டி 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 டி.
அடி போடி மகா போலீஸ், நாங்க பாக்காத போலீஸ். கூப்பிடுவோம் போலீஸ். இன்னைக்கு ரெண்டு ஒண்ணு பாத்துறேனா?
என்னடி ரேஞ்ச் ஒண்ணு பாத்துருவேன்? நான் பேச ஆரம்பிச்சேன் அப்புறம்
நீ சால்னா கடையில சாக்கடடி.
ஏய் பொம்பளைன்னு பாக்குறேன் டி,
அடி போடி, நான் ஆம்பளைக்கே பயப்படுறதுல இப்ப பொம்பளைன்னு பாக்குறாள். என்னடி பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
எத்தனை தடவை அடிக்கிறது? ஆமா அடிப்பேன், இனிமே கடிப்பேன். என்னடி சிலுப்ப?
கிழவி என்னைய கடிப்பேன்னு சொன்ன.
இந்த மாதிரி ஒரு வீரமான தாய் இருக்கிற வரைக்கும் என் கற்புக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது.